ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது august மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் ராசிக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பார்க்கலாம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது august மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு august மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை 7இல் இருக்கக்கூடிய சூரியன் பார்க்கின்றார். அவர் 8 கூடியவர். அதனால் ஒரு சில சங்கடங்களோ அல்லது உடல் உபாதைகளோ ஏற்படலாம் என்பது அடிப்படை. ஆனால் ராசிநாதன் 2இலே ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கின்றார். வக்கரத்திலே உக்ரபலம். அவரை யோகத்தை கொடுக்கக்கூடிய மகர ராசிக்கு தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் 8இல் மறைந்திருந்தாலும் ராசிநாதனை நேரடியாக பார்ப்பதினாலும் ராசி குரு பகவான் 5இலிருந்து பார்ப்பதினால் 1ஆம் இடம் மிகவும் வலிமையடைகிறது. இருந்தாலும் 16ஆம் தேதி வரை 8 கூடிய சூரியன் பார்ப்பதினால் ஒரு சில சங்கடம் உடல் அளவிலோ மனதளவிலோ தந்தையின் உறவுகளிடத்திலோ இருக்கும் என்பதே அடிப்படை உண்மையாகும். ஆனால் ராசிநாதன் சனி பகவானுக்கு தர்ம கர்மாதிகளுடைய பார்வை கிடைப்பதனால் 1ஆம் இடம் முழு பலம் அடைகின்றது. அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சம் எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவதும் வெற்றியும் சகல விதமான நன்மைகளும் தனப்பிராப்தியுடன் ஏற்படும் என்பதே அடிப்படை விஷயம். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் சகல விதமான சௌபாகியங்களும் ஏற்படும் என்பதே உண்மையாகும். ஒரு பக்கம் சங்கடங்கள் இருந்தாலும் மறுபக்கம் சாதனையான பலன்கள் இந்த மாதம் கட்டாயம் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. சொந்த கிரகம் வலிமையாக இருந்து சாதகமான தசாபுத்தி நடந்தால் நீங்கள் பெரிய உங்கள் காட்டில் மழையும் நீங்கள் தான் ராஜா என்றே வைத்துக் கொள்ளலாம். 16ஆம் தேதிக்கு பிறகு 7 இருக்கக்கூடிய சூரிய பகவான் 8இலே வருவார். அப்போது ராசியை பார்க்க மாட்டார், ராசிநாதனை பார்ப்பார். அப்போது மாத பிற்பகுதியில் 16ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் உடல் நலத்திலும் மற்ற உறவுகள் விஷயத்திலும் குறிப்பாக தந்தை உறவுகள் விஷயத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ஆனால் 1ஆம் வீட்டிற்கு பெரிய சங்கடங்கள் எதுவும் வராது என்பதே அடிப்படை விஷயமாகும். 22ஆம் தேதிக்கு பிறகு 8இல் இருக்கக்கூடிய புதன் 7இலே மாறி ராசியை பார்ப்பார். அப்பொழுது சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஆட்சி பெற்றே இருக்கின்றார், வக்ரமாகவும் இருக்கின்றார். அவரை தர்ம கர்மாதிகள் புதனும் சுக்கிரனும் பார்ப்பதினால் 2ஆம் வீடு மிக மிக வலிமையடைகிறது. ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது, உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் மற்றவர்கள் முடிக்க முடியாத காரியத்தை உங்கள் மதிநுட்பத்தால் முடிப்பீர்கள். நின்று போன பல காரியங்கள் மற்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் வியாபாரமோ மற்றவங்களுடைய முயற்சியோ கூட்டு முயற்சியோ எதுவாக இருந்தாலும் வெற்றி அடைய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். பெரிய அளவிலே பணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகளும் பாக்கியங்களும் உள்ளது. அதை ஒரு சிலருக்கு ஏழரை சனியில் கடைசி பாகத்தில் இருக்கின்றீர்கள். பலருக்கு கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை முழுமையாக அடைத்துவிட்டு மிகப்பெரிய யோகமும் அனுபவிக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளலாம். நண்பர்களுடைய சேர்க்கை, விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக எதிர்பார்த்த காரியங்களும் பலருக்கு நிறைவேறும்.
வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது என்பது தெளிவு. ஆனால் 16ஆம் தேதிக்கு பிறகு அதே 8 கூடிய சூரியன் 8இலே வந்து 2ஆம் வீட்டையும் 2இலே இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதால் ஒரு சில போட்டிகள், பொறாமைகள், சங்கடங்கள் எல்லாம் இருக்கும். அதை பெரிதாக அளவு பாதிக்காது. அப்படி பாதிக்கும் என்று நினைப்பவர்கள் சிவபெருமானை ஞாயிற்றுக்கிழமை அன்று போய் வழிபட்டால் பெரிய பாதிப்பு இருக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடையவர் குரு பகவான், 3இலே ராகு இருக்கின்றார். 3ஆம் வீட்டு அதிபதி 5இலே செவ்வாயுடன் சேர்ந்திருக்கின்றார். 3இலே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அளவற்ற தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுப்பார். 3ஆம் வீட்டு அதிபதியை சாதகமாக 5இலே அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால், சகோதரக்காரன் செவ்வாயுடன் இருப்பதினால் இளையவர்கள் மூலமாக மிக பெரிய அளவிலே உங்களுக்கு உதவிகளும் அன்புகளும் அரவணைப்பும் உண்டாகும். நண்பருடைய வருகை உண்டாகும். விஐபிகள் தொடர்பு உண்டாகும். பயணங்கள் வெற்றி பயணங்களாக உண்டாகும். புதிய விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அதன் மூலமாக பல விதமான லாபங்களும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் உங்களுடைய தைரியத்தின் மூலமாகவும் வீரியத்தின் மூலமாகவும் எடுத்த காரியத்தை பெரிய அளவிலே வெற்றி பெற நிச்சயமாக 3இல் இருக்கக்கூடிய ராகும் 3ஆம் வீட்டு அதிபதியும் குருவும் உதவுவார்கள். சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். நின்று போன பல காரியங்கள் இந்த மாதம் வெற்றியடைய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய், அவர் 5இலே இருக்கின்றார். உடன் விரையாதிபதி குருவும் இருக்கின்றார். 4ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. 4ஆம் வீட்டு அதிபதி 5இலே இருந்து குருவுடன் சேர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் 12ஆம் வீட்டையும் பார்க்கின்ற காரணத்தினால் 8ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டின் மூலமாக சுப விரயங்கள் காத்திருக்கிறது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள் பலருக்கு நடைபெறும். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு பெரிய அளவிலே ஆதாயம் லாபங்களும் கட்டாயம் பெருகும். தன் தாயாலும் பலவிதமான நன்மைகளும் உண்டு. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பலருக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதற்கு அடிப்படை காரணம் 2ஆம் வீட்டிற்கு சூரியன் பார்வை கிடைப்பதனாலும் புதன் வகரமாக இருப்பதினாலும் அவருக்கு சனி செவ்வாய் பார்வை கிடைப்பதே அதற்கு காரணமாகும். தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு சொத்து சுகங்களும் பணங்களும் லாபங்களும் உண்டாகும். பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். புதிய குடியிருப்புகள், வசதியான குடியிருப்புகள் போகலாம். புதிய அலுவலக மாற்றங்களும் உண்டாகலாம். ஏதோ ஒரு வகையில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவதற்கு வாங்கக்கூடிய நினைப்பவர்களுக்கு யோகங்களும் லாபங்களும் உண்டாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 8இலே மறைந்திருக்கிறார். தான் வீட்டில் 4இல் இருக்கிறார். இருந்தாலும் 5இலே குரு இருக்கின்றார். அவர் 8இலே மறைந்தாலும் ராசிக்கு 8இலே மறைந்தாலும் ராசிநாதன் சனிக்கு அவருடைய பார்வை பூரணமாக கிடைப்பதினாலும் குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைப்பதனால் 5ஆம் வீட்டிற்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். சற்று காலதாமதமாக ஆரம்பத்திலே, மாத ஆரம்பத்திலே என்றது போக போக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கோச்சார சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார் என்பதை நீங்கள் நம்பலாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். காரணம், அவர் புதனுடன் சேர்ந்து பார்ப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் அற்புதமான முறையிலே வேலை செய்யும். ஜனனகால ஜாதகத்திலும் தர்ம கர்மாதி யோகம் இருந்து அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் இது பொற்காலமாகவே உங்களுக்கு அமையும். பிள்ளைகளுக்கு சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். புத்திர பாக்கியம் புதிய குழந்தை பாக்கியம் பல பேருக்கு இந்த காலத்தில் பெண்களுக்கு உண்டாகும். பெண்கள் கருத்தரிப்பதற்கு உகந்த காலமாகும் இந்த மாதம் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். அவர் 8இலே மறைகின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைந்த காரணத்தினால் 6ஆம் வீட்டு கெட்ட பலன்கள், போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், சங்கடங்கள் போன்றவற்றை எல்லாம் முற்றிலுமாக மறைந்தது என்ற அர்த்தம். 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் இந்த மாதம் உங்களை பெரிதாக பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 7ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம் எல்லாம் அற்புதமாக இருக்கும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கு சற்று சிறிய முயற்சி செய்தாலே அற்புதமான முறையில் திருமண பாக்கியமும் கூடி வரும். ஆனாலும் கணவன் மனைவிக்குள் தேவையற்ற வீண் விரய செலவுகளோ அல்லது ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு அதற்கு அடிப்படை காரணம் 7ஆம் வீடு மட்டும் அல்லாமல் 7இலே 8 கூடியவர் இருப்பது ஒரு காரணம். சுக்கிரனை களத்திரக்காரன் சுக்கிரனை சனி செவ்வாய் பார்ப்பது மற்றொரு காரணம். மாச கடைசியில் அவர் நீசமாவதும் அடுத்த காரணமாக அமையும். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்தில் 7லும் பிறகும் அவர் 8இலே இருக்கின்றார். 7 இருக்கும்போது முதலிலே சொன்னது போல் உடல் நலத்திலும் தந்தை வகையிலும் ஒரு சில சங்கடத்தையும், பிறகு 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் ஆட்சி பெற்றாலும் ஒரு சில சங்கடங்களையும் தருவார். தந்தை வகையில் நீங்கள் அனுசரித்து போனால் அன்புடன் இருந்தால் எந்த பெரிய சங்கடமும் இருக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். அவர் தான் வீட்டுக்கு 12இலே இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகத்துடனும் ராசிநாதன் சம்பந்தம் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் வரும் என்பதே உண்மை. ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளலாம். பிதுர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித நதிகளுக்கு செல்வது, தான தர்மங்கள் செய்வது, லட்சுமி கடாட்சத்துடன் ஏதோ ஒரு வகையில் நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். 16ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமாதிபதியான சூரியன், அதாவது 8 கூடிய சூரியனும் 8இலே இருக்கும்பொழுது அவரும் 9ஆம் வீட்டிற்கு 12இலே இருக்கும்போது நிலைமை மாறும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தேவையற்ற பிரச்சனைகளோ சங்கடங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். தசாபுத்தி பாதகமாக இருந்தால், சாதகமாக இல்லாமல் இருந்தால் வைத்திய செலவுகள் விரோதங்கள் வரலாம். சாதகமாக இருந்தால் சுபவிரயங்கள் வரலாம், சுப செலவுகள் வரலாம். மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் முறையாக பங்கிடப்படாதவர்களுக்கு பங்கிடப்பட்டு உங்களுக்கு பாகம் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அது ஒரு சிலருக்கு சங்கடத்தோடு வரும். காரணம் சனிக்கு சூரியன் பார்வையே அதற்கு முக்கியமான காரணமாகவும் அமையலாம். ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் 8இலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு 11இலே இருக்கின்றார். ராசிக்கு அவர் 8இலே இருந்தாலும் ராசிநாதனுக்கு 7லும் 10ஆம் வீட்டிற்கு அவர் 11இலே இருக்கின்ற காரணத்தினால் தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. போட்டி போராமையோடு வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் மேலே மேலே போய்கொண்டே இருக்கும். பயணங்கள் ஏற்படும். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அரசாங்க பணியிலும் தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கும் பயணங்களும் இருக்கும். பலருக்கு பதவி உயர்வும் பலருக்கு இடமாற்றங்களும் இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். மாத பிற்பகுதியில் 24ஆம் தேதிக்கு பிறகு 10 கூடியவர் 9இல் நீசம் அடைந்தாலும் குருவினுடைய பார்வையால் நீசபங்கமும் அடைவார்.
10ஆம் வீட்டிற்கு 12இல் இருப்பதினால் அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் யோகமான தசாபுத்தியாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும். இல்லை என்றால் தேவையற்ற பயணங்களாகவும் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு ராகு கேது சம்பந்தம் ஒரு காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் குருவுடன் சேர்ந்து 11ஆம் வீட்டை தான் வீட்டை தானே பார்ப்பதினால் எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியும் லாபமும் உண்டாகும். மூத்த சகோதர சகோதர வகையில் எல்லா விதமான நன்மைகளும் அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவருக்காக நீங்களும் அவர்களுக்காக நீங்களும் உங்களுடைய உடல் அவர்களுக்காக உங்களுடைய ஒத்துழைப்பும் முழு அளவிலே இருக்கும். நீங்கள் பணத்தையும் செலவு செய்யலாம். அது சுப விரயங்களாக அமையும். எண்ணிய எண்ணங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏதோ ஒரு வகையில் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளலாம். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலாம். அல்லது உங்கள் நலம் விரும்பிகள் மூலமாக பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் தனக்கு ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் இந்த மாதம் குழந்தைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காக சுபவிரயங்களாக ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகளாக ஆவதற்கு வாய்ப்பில்லை. ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் மூலமாகவும் சுபவிரயங்கள் வரலாம். ஆக மகர ராசிக்கு August மாத பலன்கள் சூரியனாலும் செவ்வாய் சனி பார்வையை தவிர மற்றபடியாக பார்த்தால் தர்ம கர்மாதி யோகங்கள் புதன் சுக்கிரன் மூலமாகவும் குருவின் மூலமாகவும் சனியின் மூலமாகவும் சனி பகவான் மூலமாகவும் மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் வெற்றியும் காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு இந்த மாதத்தை மிக லட்சுமி கடாட்சத்துடன் கூடிய வெற்றி மாதங்களாக அமைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது August மாதத்திற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் லட்சுமி நரசிம்மரை வணங்குவதும் எல்லையற்ற நல்ல பலன்களை கட்டாயம் கைமேல் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று வருவது எல்லையற்ற பலன்களை கட்டாயம் தரும். முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே வணங்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினுடைய முறைகளை பின்பற்றலாம். நன்றி, வணக்கம்.